Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் இந்த ஜூலை மந்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு மாவட்டங்களில் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் என்ன தேதியில் எதுக்காக லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. லோக்கல் ஹாலிடே பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகள் இரண்டு கல்வி நிறுவனங்களுக்கும் இந்த விடுமுறை தான். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், ஒரு நாள் விடுமுறை திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு வரும் 7ஆம் தேதி ஜூலை 7ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஒரு நாள் விடுமுறை. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கே இளம் பகவத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், தூத்துக்குடி மாவட்டத்தில் வரும் 7ஆம் தேதி அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். வரும் 7ஆம் தேதி விடுமுறைக்கு பதிலாக 19ஆம் தேதி மூன்றாவது சனிக்கிழமை அனைத்து பள்ளி கல்லூரிகள் மட்டும் வேலை நாளாக செயல்படும் என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடக தளங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதோடைய சாராம்சம் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் இளம்பகவத் அவர்கள் வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்பில், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா 7/7/2025 திங்கட்கிழமை அன்று நடைபெற உள்ளதால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 7/7/2025 அரசு தேர்வுகள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டிருப்பின் சயின்ஸ் எக்ஸாம் இந்த மாதிரி அட்டம்ப்ட்டுக்கு வந்து இருக்கும் சப்ளிமெண்ட்ரி சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் தொடர்புடைய பணியாளர்களுக்கு இவ்விடுப்பு பொருந்தாது என்று மாவட்ட ஆட்சியர் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு பதிலாக 19/7/2025 மூன்றாவது சனிக்கிழமை அன்று அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் வேலை நாளாக அறிவிக்கப்படும் என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் வர ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ தொடர்ந்து லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.